அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் நாளை நாட்கள் மார்ச் மாதம் பதினோராம் தேதி பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக எந்த மாவட்டங்கள் கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடும், எந்த மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டனர் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழ்நாட்டில் நாளை முதல் வரக்கூடிய பதினாறாம் தேதி வரை கனமழை கொட்டித்திருக்கின்றனர். தற்போது வானிலை ஆய்வு மையம் முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். இது தொடர்பாக வெளியிட்ட செய்திக்குறிப்பில் பூமத்திய ரேகையொட்டிய வடகிழக்கு இந்திய பெருங்கடல் மற்றும் அதனையொட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் மேல் நிலவும் வளிமண்டல கிழக்கு சுழற்சியின் காரணமாக தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் இன்றைய நாட்கள் கனமழை பெய்துள்ளது. நாளை நாட்கள் மார்ச் மாதம் பதினாறாம் தேதி கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி மற்றும் தூத்துக்குடியில் உள்ளிட்ட மாவட்டங்கள் கன முதல் மிக கனமழை கொட்டித்திருக்கின்றனர் தற்போது அறிவிக்கப்பட்டனர். இம்மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். விருதுநகர், சிவகங்கை, மயிலாடுதுறை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், புதுக்கோட்டை, ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்கள், புதுவை, காரைக்கால் உள்ளிட்ட இடங்களுக்கும் நாளை நாட்கள் கனமழை பெய்யுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். வரக்கூடிய மார்ச் மாதம் பனிரெண்டாம் தேதியான அன்றைய நாட்கள் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி உள்ளிட்ட மாவட்டங்கள் கனமழை பெய்யுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். வரக்கூடிய மார்ச் மாதம் பதிமூணாம் தேதி முதல் பதினாறாம் தேதி வரை தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் குறிப்பிட்ட பகுதிகளுக்கு மட்டும் கனமழையும் பல்வேறு பகுதிகளுக்கு மிதமான மழை பெய்யக்கும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் இம்மாவட்டங்கள் தவிர்த்து பல்வேறு மாவட்டங்கள் இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் அளவிற்கு வெயிலின் தாக்கம் உயரக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். காலை பதினோரு மணி முதல் மாலை நான்கு மணி வரை அத்தியாவசிய தேவைகளுக்கு மட்டுமே மக்கள் வெளியே செல்ல வேண்டும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் வரக்கூடிய நாட்களில் மீண்டும் கனமழை மற்றும் மிக கனமழைக்கான வாய்ப்புகள் குறைவாக உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக நாளை நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தென் தமிழக கடலோர பகுதி, மன்னார் வளைகுடா மற்றும் அதனையொட்டிய குமரிக்கடல் பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் இடையிடையே ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசிக்கொண்டால் மீனவர்கள் அப்பகுதிக்கு மட்டும் நாளை நாட்கள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என தற்போது மீனவர்களுக்கு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் வரக்கூடிய மார்ச் மாதம் பதினாறாம் தேதி வரை கனமழை நீடிக்கும் என அறிவிக்கப்பட்டனர். அதன் பிறகு தமிழகத்தில் படிப்படியாக வெயிலின் தாக்கம் அதிகரிக்கக்கூடும் என தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.